Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வீடியோ இருக்கும் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கான ஒரு புதிய திட்டத்தை, அதாவது பாரத் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து மத்திய அரசு சார்பிலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஸோ அதை பற்றியான முழு விளக்கத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், மத்திய அரசு சார்பிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய திட்டத்தை வந்து அப்பப்போ அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது விற்பனை நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அரிசியோட சில்லறை விற்பனை வந்து பதினஞ்சு சதவீதம் அதிகரித்துள்ள இந்த எதிரொலி காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாரத் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க மத்திய அரசு தரப்புலேருந்து. அது அடுத்த வாரம், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட திட்டத்தோட முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ பாரத் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சாதாரண மக்களின் சுமையை குறைக்கும் வகையில் பாரத் அரிசி என்ற பெயரில் சில்லறை சந்தையில் ரூ இருபத்தி ஒன்பதுக்கு ஒரு கிலோ அரிசி விற்பனை செய்யும் திட்டத்தை மத்திய அரசு, அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை என்று அறிவித்திருந்தது. இந்த அரிசி அடுத்த வாரம், அதாவது பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் கடைகளில் கிடைக்கும், இணைய வழியிலும் விற்பனை செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரிசி விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையை அரிசி இருப்பு வைத்திருக்கும் அளவு விவரங்களை தெரியப்படுத்துமாறு வணிகர்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண மக்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் விலை உயர்வை கட்டுப்படுத்தும் வகையில் பாரத் அரிசி என்ற பெயரில் மானிய விலையில் சில்லறை விற்பனை சந்தையில் இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி விற்பனை செய்ய மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்தல் கூட்டமைப்பு மற்றும் இந்திய தேசிய நுகர்வோர் கூட்டுறவு கூட்டமைப்பு ஆகிய இரண்டின் மூலமும் மத்திய அரசு விற்பனை மையங்கள் மூலமும் இந்த விற்பனை நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இணைய வணிக வலைதளங்கள் மூலமும் பாரத் அரிசி விற்பனை செய்யப்படும். அடுத்த வாரம் முதல் இந்த அரிசி சந்தைகளில் கிடைக்கும். ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ பைகளாக இவை விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரத் அரிசி விற்பனைக்கான முதல் கட்டமாக ஐந்து லட்சம் டன் அரிசியை மத்திய அரசு ஒதுக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே பாரத் ஆட்டோ என்ற பெயரில் ரூ இருபத்தி ஏழு புள்ளி ஐம்பது காசுகளுக்கு ஒரு கிலோ கோதுமையும், பாரத் பருப்பு என்ற பெயரில் அறுபதுக்கு ஒரு கிலோ சென்னாவும் மத்திய அரசு சில்லறை சந்தையில் விற்பனை செய்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் கட்டுப்பாடுகள் தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரிசி ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகள் நீக்கப்பட உள்ளதாக வதந்திகள் பரவி வருகிறது. அவ்வாறு எந்த ஒரு திட்டமும் மத்திய அரசிடம் இல்லை. விலைவாசி குறையும் வரை ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகள் தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து ஒரு புதிய திட்டத்தை, அதாவது பாரத் அரிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க இந்த வாரத்திலிருந்து. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள சாதாரண மக்கள் சுமையை குறைக்கும் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோ மற்றும் பத்து கிலோ பைகளாக இவை விற்பனை செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த பாரத் அரிசி. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.